Good evening to all. நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட நிறுவனத்தோட பேர் வந்து தாமிரா ஆர்கானிக் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். இப்போ நாங்கள் வந்து 1000 விவசாயிகள் ஒருங்கிணைச்சு ஒரு நிறுவனமாக ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் ஒருத்தங்களும் 1000 ரூபாய் வந்து ஷேர் போட்டு கம்பெனியை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு ஃபண்டு ஒரு 30 லட்சம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 30 லட்சத்தை வச்சு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தயாரிக்கிற செக்கு வாங்கியிருக்கிறோம். ஆமாம், இந்த எண்ணெய் தயாரிக்கிற செக்கு வாங்கியிருக்கிறோம். இந்த ப்ராடக்ட் எல்லாமே எங்களோட நிறுவனத்துலேருந்து தயாரித்து நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கிறோம். ப்ளஸ் எங்களுக்கு அந்த நிதி மூலமாக நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா எங்களோட நிறுவனத்தில் டிராக்டர் இருக்குது, அப்புறமா வந்து மாவு அரைச்சி கொடுக்குற ஒரு இயந்திரம் இருக்குது, உளுந்து உடச்சி கொடுக்குற இயந்திரம் இருக்குது, உளுந்து கடலை அந்த மாதிரி தூசி நீக்கி கொடுக்கக்கூடிய இயந்திரங்களும் இருக்குது. இதெல்லாம் வந்து வச்சு என்னென்னா நாங்கள் வந்து எங்களோட பொருட்களை வந்து மதிப்பு கூட்டி செய்கிறோம். ஸோ விவசாயிகளுக்கு வந்து மதிப்பு கூட்ட பொருட்கள் இப்போ வந்து நாங்கள் தேங்காய், கடலை, எள்ளு எல்லாமே விவசாயிகள்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணுறோம். அந்த கொள்முதல் செய்யப்பட்ட பொருட்கள்லேருந்து நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த மாதிரியான பொருட்களை வந்து நாங்கள் இப்போ செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இந்த பொருட்கள் வந்து நாங்கள் இப்போது விவசாயிகள்கிட்ட வா வாங்கி நம்ம இதை வந்து பண்ணி கொடுக்கணும். இது வெளி நிறுவனத்தோட வந்து நம்ம மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களான இந்த இடியாப்ப மாவு, புட்டு மாவு, அவல் இந்த மாதிரி பொருட்களை வந்து இன்னைக்கு இந்த கண்காட்சியில் வந்து நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கிறோம். இது வந்து இன்னொரு விவசாயிகள் பண்ணுறாங்க. அவங்களோட எம்ஓயு டைஅப் பண்ணி நாங்கள் இந்த நிறுவனம் அவங்களோட தயாரிப்பு பொருட்களையும் வந்து நாங்கள் இங்கே வந்து ஷோ பண்ணுறதுக்காக இங்கே கொண்டுட்டு வந்திருக்கிறோம். இந்த ப்ராடக்ட் எல்லாமே எங்களோட நிறுவனத்துலேருந்து வந்திருக்கு, தாமிரா.